நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் கருணாநிதி அவருடைய நினைவிடமும், அவருடைய நினைவிடத்துக்கு அருகாமையிலே அமைந்திருக்கக்கூடிய அண்ணாதுரை அவருடைய நினைவிடமும் நம்ம பார்க்க போகிறோம். முகப்பு வாசல்லையே அண்ணாவுடைய உருவம் பொறித்த இரும்பிலான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் போல் வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதற்கு அப்படியே எதிர் திசையில் கலைஞர் கருணாநிதியினுடைய புகைப்படத்தை வரைஞ்சது போலவே இரும்பிலான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று அந்த தூண்களுக்கு நடுவாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே கல்வெட்டுகளும் பதிச்சு வச்சுருக்காங்க. இது யாரால் கட்டப்பட்டுச்சு, யார் திறந்து வச்சது அப்படிங்கிற தகவலோடு கூட இந்த முகப்பு வாசல், அதாவது நுழைவாயில்லையே இருவருடைய உருவமும் பொறித்த நினைவிடங்களில் பதிக்கப்பட்டிருக்கு. உள்ளே போய் நுழைஞ்ச உடனேயே ரொம்ப பெரிய இடம் இந்த மெரினா கடற்கரையில் கருணாநிதி அவருடைய நினைவிடமும் அண்ணாதுரை அவருடைய நினைவிடமும். உள்ளே நுழைஞ்ச உடனேயே ஒரு ரெண்டு சிலை ஒன்று இருக்கும். உள்ளே நுழைஞ்ச இடது பக்கம் ஒரு சிலையும், அதே நேர் திசையில் வலது பக்கத்தில் ஒரு சிலையும் வைக்கப்பட்டிருக்கும். இந்த ரெண்டு சிலையும் யாரது அப்படின்னா கம்பர் அவருடைய சிலை வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல கம்பருக்கு ஒரு சிறப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கம்பருடைய சிலை வந்து அங்கே வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதே போல் கம்பர் சிலைக்கு நேர் எதிர் திசையில், அதாவது உள்ளே நுழைஞ்ச உடனே வலது பக்கத்தில் இன்னொருவருடைய சிலையும் வடிவமைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. இன்னொருவர் யார் அவர் அப்படின்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சிலையும் கம்பர் சிலையும். ஏன்னா தமிழுக்கு முத்தமிழறிஞர் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இவங்க ரெண்டு பேருடைய சிலையும் இவங்களுடைய நினைவிடத்துக்கு உள்ள அருகாமையிலேயே அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் தொலைவில் நம்ம நடந்து போகணும். நடந்து போனால் தான் நம்ம முதல்ல அண்ணா அவருடைய நினைவிடத்துக்கு போக முடியும்.
அதற்கு முன்பதாக அண்ணா உருவம் பொறித்த ஒரு சிலையையும் அந்த நுழைவாயிலுக்கு நடுவில் வடிவமைக்கப்பட்டு வச்சுருப்பாங்க. இந்த சிலையை மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சார் அப்படின்னு அந்த கல்வெட்டில் பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ணாதுரை ஒரு புத்தகத்தை வாசிக்கிறது போல் இந்த சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைக்கு பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் மாதிரி நினைவிடத்தை வடிவமைச்சு கட்டியிருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே நேர் எதிர் திசையில் ரெண்டு சிலையும், நடுவில் அறிஞர் அண்ணாவுடைய சிலையும், அதற்கு பின்னால் ஒரு பெரிய புல்வெளி போல் அமைக்கப்பட்டிருக்காங்க. அதில் இடது பக்கம் மண்டபங்கள் மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பெரிய கார்டன் மாதிரி இந்த இடத்துல வடிவமைப்பு வச்சுருக்காங்க. அதே திசையில் மண்டபம் மாதிரி மக்கள் வந்தால் உட்காந்து அங்கே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு மண்டபம் மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க. அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 100-200 மீட்டர் நடந்தே போகணும். இங்கே இந்த பார்க்குறீங்க, இந்த புல்வெளிகளெல்லாம் வேலையாட்கள் காலை நேரமாக இருக்கிறதுனால எல்லாம் பராமரிப்புகளை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த புல்வெளிகளை காலையில் இந்த இடத்துக்கு போகும்போது நல்ல ஒரு வெயில். இந்த வெயிலான இந்த சமயத்தில் இந்த நினைவிடம் பார்க்கவே சும்மா பல பல பலன்னு ஒரு பிரமிப்பாக இருக்குது. இதெல்லாம் கூட சில விஷயங்களும் இந்த நினைவிடங்களில் இருக்குது. என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு பின்னால் வர இந்த தொகுப்பில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே போதும், நீங்கள் கருணாநிதியுடைய நினைவிடத்துக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா இந்த வீடியோவில் முழுமையாக அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணியாச்சு. உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிறுத்திடும் இந்த வீடியோ, அந்த நினைவிடத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட வந்துட்டோம் அண்ணாதுரையுடைய நினைவிடத்துக்கு. இந்த இடத்துல ரெண்டு பக்கமுமே நிழல் தரக்கூடிய இடம் போல் அவங்க வடிவமைச்சிருப்பாங்க. காலை நேரமாக இருக்கிறதுனால அந்த நினைவிடத்தில் மலர்களெல்லாம் அலங்கரிக்கப்படுறதுக்காக பணிகள் எல்லாம் ஆயத்தப்படுத்திட்டு இருக்காங்க அண்ணாதுரை அவருடைய நினைவிடத்தில். எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது அப்படிங்கிற தலைப்போடு கூட அவருடைய கல்லறை, அதாவது அவருடைய நினைவிடம் அங்கே இருக்குது.
இங்கே இப்போ இங்கே வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால முதல்ல நம்ம கருணாநிதி அவருடைய நினைவிடத்துக்கு போகலாம். அவருடைய நினைவிடத்துக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் வளைவு வளைவு கற்களால் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த வளைவு வளைவு கற்களுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் பின்னாடி வர தொகுப்பில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை முழுசாக நீங்கள் பாருங்கள். இந்த வளைவுகளுக்கு நடுவில் கருணாநிதி அவருடைய நினைவிடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல மக்கள்லாம் அமர்ந்து கொஞ்சம் இளைப்பாரிக்கிறதுக்காக, அதாவது ஓய்வு எடுக்கிறதுக்காக, எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் அந்த இடம் குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி கட்டிடத்தை அழகாக வடிவமைச்சிருக்காங்க கட்டிடக் கலைஞர்கள். இந்த இடத்துலேருந்து நேராக போய்கிட்டே இருந்தோன்னா அங்கே ஒரு சிற்பம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அது கலைஞர் கருணாநிதி அவருடைய சிற்பம். அவர் கண்ணாடி போட்டுட்டு எப்போவுமே இயல்பாக சிரிப்பான ஒரு முகத்தோடு இருப்பார்ல, அதுபோல் அந்த சிற்பம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதை மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சார் அப்படிங்கிற தகவலையும் அங்கே பதிச்சு வச்சுருக்காங்க. இதில் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நினைவு ஸ்தூபி எதுக்கு அப்படின்னா அண்ணாதுரை அவருடைய நினைவு ஸ்தூபி. இந்த ஸ்தூபிக்கு பின்னால் தான் கருணாநிதி அவருடைய நினைவிடம் இருக்குது. இந்த வளைவு வளைவு எதுக்காக இந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா, இவங்களுடைய தேர்தல் சின்னமே உதயசூரியன். அந்த உதயசூரியன் போல் இவங்க அந்த வளைவுகளை வடிவமைச்சிருக்காங்க. அவருடைய நினைவிடத்துக்கு பின்னால் இருக்கிற இடத்துலையே அந்த வளைவுகள் அமைக்கப்பட்டிருக்கிறதுக்கான விஷயமும் அதுதான். ஏன்னா உதயசூரியன் எப்படி வளைஞ்சு இருக்குமோ அது போல் ஒரு அரைவட்ட வடிவமாக சூரியன் உதிக்கிற மாதிரி அந்த இடத்துல வடிவமைச்சிருக்காங்க. அவருடைய நினைவிடத்தில் எழுதியிருக்க வாசகம், ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார் அப்படின்னு கருணாநிதி அவருடைய அந்த கல்லறைன்னு சொல்லக்கூடிய நினைவிடத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு நேர் எதிர் திசையில் அவருடைய முகம் பொறித்ததை போல் ஒரு கட்டிடத்திலேயே அந்த கற்கள்லேயே அதை வடிவமைச்சிருக்காங்க அழகாக. இந்த கல் புத்தகம் போல் இருக்குல்ல, இந்த கல் என்ன அப்படின்னா தமிழுக்கு ஒரு செம்மொழி அந்தஸ்தை மத்திய அரசாங்கம் மூலமாக அவர் வாங்கி கொடுத்துருந்தார் கருணாநிதி. அதுக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருந்தாங்க இதுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருந்தாங்க அப்போதைய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. அதில் குறிப்பாக சோனியா காந்தி அவர்கள் இதுக்கு ஒரு வாழ்த்து மடலை அனுப்பியிருந்தாங்க. அந்த வாழ்த்து மடலை தான் இவங்க சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. அதுக்கு நேர் எதிர் திசையில் இந்த கட்டடங்களெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இந்த கட்டடங்களெல்லாம் இதுக்கு இந்த வளைவு வளைவாக இருக்குல்ல, இதுக்கு உள்ள ஒரு சிறப்பான விஷயங்களையும் அங்கே வடிவமைச்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோ அங்கே உள்ள நுழையும் போது என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பறந்து விரிஞ்சு இருக்கக்கூடிய இடத்துல நினைவிடத்தை அமைச்சிருக்காங்க. ரொம்பவே பணம் செலவு பண்ணி இந்த நினைவிடத்தை அமைச்சிருக்காங்க. இந்த நினைவிடத்தை அவங்க வாங்குறதுக்கு அப்போதைய அதிமுக ஆட்சியில் ரொம்பவே இவங்க அதை ஒரு சட்ட போராட்டம் நடத்தி இந்த இடத்துல தான் முத்தமிழ் அறிஞருக்கு எப்படியாச்சும் வடிவமைக்கணும், நினைவிடத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க இதை சட்ட போராட்டம் நடத்தி வாங்கினாங்க. சட்ட போராட்டம் நடத்தி வாங்கினா கூட இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக நினைவிடத்தை செதுக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவர் பிறந்த வருஷம், அவர் மறைந்த வருஷம் அதெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. 1924 பிறந்தது, 2018 அவர் உயிர் நீத்தது அப்படின்னு சொல்லி வருஷத்தோட தேதியோட குறிப்பிட்டு அங்கே எழுதப்பட்டிருக்கு. அதே போல் பாருங்கள், ஆங்கிலத்திலையும் எழுதப்பட்டிருக்காங்க. ஒன் who toiled அதாவது ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி தோற்றம் 3/6/1924னும் மறைவு 7ஆம் தேதி 8ஆம் மாதம் அப்படின்னு அவருடைய மறைவை குறிப்பிட்டு 2018 மறைஞ்சார் அப்படின்னு தேதியோட வருஷத்தோட குறிப்பிட்டிருக்காங்க. மறுபடியும் இந்த பக்கம் எதிர் திசையில் பார்த்தீங்கன்னா அதே போல் ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார் அப்படின்னு அவர் கடைசி வரைக்கும் அரசியலில் வீல் சேர்லேயே பயணித்து ஓய்வெடுக்காமையே அவர் அரசியலில் முன்னிறுத்தி நடத்திட்டு இருந்தார். அதனால் இந்த வாசகமும் அவருக்கு மிக சரியாக பொருந்தும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மக்களெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். காலையில் வெயில் அதை கூட பொருட்படுத்தாமல் மக்களெல்லாம் கலைஞர் கருணாநிதி அவருடைய நினைவிடத்துக்கு வந்து பார்வையிடுறாங்க. உண்மையிலே இந்த பகுதி ரொம்பவே தத்ரூபமாக அழகாக இவங்க இதை செதுக்கியிருக்காங்க கற்களால். நிஜமாக கருணாநிதியுடைய உருவம் எப்படி இருக்குமோ அது போல் இந்த சிற்பத்தையும் தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. ஒரு முப்பரிமாண தோற்றத்தில், அதாவது 3D அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த 3D டிசைனில் ரொம்பவே அருமையாக வடிவமைச்சிருக்காங்க கட்டிடக் கலைஞர்கள். நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது தெரியும், ஒரு சூரியன் எப்படி உதிக்குதோ அது போல் அந்த அமைப்பு இருக்கும். அதே போல் மரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு மரங்களை நட்டு வச்சுருக்காங்க. மரத்தை நீங்கள் வளங்க, அது உங்களை வளர்க்கும், அது உங்களை காப்பாற்றும் அப்படின்ற வாசகத்தெல்லாம் பொறிச்சு வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அதுபோல் கருணாநிதியுடைய வாசகத்தையும் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திருக்குறள் கலைஞர் உரை அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. திருக்குறள் கலைஞர் உரை. கலைஞர் திருக்குறள் எழுதியிருந்தால் எப்படி எழுதியிருப்பார் அப்படிங்கிறது தான் இங்கே ஒவ்வொரு கற்கள்லையும் இந்த வளைவுக்குள்ளே எழுதியிருக்கோம். நான் முன்னதே சொன்னது போல் அது பாருங்கள், உரிமைகளை மறுப்பது அப்படின்னு ஆரம்பித்த வாசகம், அப்படி ஒவ்வொரு வாசகமுமே இங்கே பாருங்கள். அந்த கற்கள் முழுசும் அந்த கருப்பு நிறத்தில் தெரியுதுல்ல, இந்த கருப்பு கற்கள் எல்லாமே ஒவ்வொரு வாசகத்துலேயும் அங்கே எழுதப்பட்டிருக்கு. அங்கே பாருங்கள், தன் இனத்துக்கு அழிவு வரும்போது கோபம் அப்படின்னு ஒரு தொடங்கக்கூடிய வாசகம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது இதை பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் உண்மையை மறைக்க முனைவது அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய வாசகம். இப்படி ஒவ்வொரு வாசகமுமே ரொம்பவே அனுபவித்து எழுதுனதை போல் முத்தமிழ் அறிஞர் அவர் எழுதியிருக்காரு இந்த இடங்களில். அவருடைய பொன்மொழிகள் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு தான் இந்த பெரிய வளைவு வச்சு இதெல்லாம் பாதுகாக்கிறாங்க. எதிர்க்கட்சிகளை அறவே அழித்து விட முனைவது ஜனநாயகம் எனும் நாணயத்தின் ஒரு பக்கத்தை தேய்த்து மறைத்து விடுவதை போன்றது அப்படின்னு. எதிர்கட்சியில் இருக்கக்கூடாதுன்னு அரசியலை நினச்சோன்னா நாணயத்தோட ஒரு பக்கத்தை தேய்ச்சி எடுத்துடுறோம் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு. அதே போல் விவேகம் என்னும் வெள்ளி முளைத்து சாதி வித்து எனும் சனி தொலைத்தால்தான் சமத்துவம் என்னும் ஞாயிறு தோன்றும் அப்படின்ற ஒரு வாசகத்தையும் எழுதியிருக்காரு. அதே போல் இன உரிமை மொழி உரிமை எவரிடமும் யாசித்து பெறுவதில்லை, இன்னுயிரை பணயமாக வைத்து போராடிய பெற வேண்டியவைகளாகும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல எழுதியிருக்காரு. விளக்கை தூண்டினால் வெளிச்சம் சிரிக்கும், வெறுப்பை தூண்டினால் விரோதம் எரிக்கும் அப்படிங்கிற வாசகம். எல்லாம் தெரிந்தவரை போல நடிப்பதை விட தெரியாததை கேட்டு தெரிந்து கொள்பவர் தான் அறிவுடையோர் வரிசையில் வைக்கப்படுவர். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடிக்காதீங்க, தெரியலனா தெரியலன்னு ஒத்துக்கோங்க. நீங்கள் தான் அறிவு சார்ந்தவங்களுடைய வரிசையில் முதல் ஆளாக நீங்கள் நிறுத்தி வைக்கப்படுவீங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயமே இந்த கல்வெட்டுகள் அவருடைய வார்த்தைகளை செதுக்கி வச்சுருக்காங்க. உரிமைகளை மறுத்து கட்டுப்படுத்துவது சர்வாதிகாரம், உரிமைகளை வழங்கி மக்களை பாதுகாத்திடுவது ஜனநாயகம் அப்படின்னு இந்த விஷயங்களை எழுதியிருக்காரு. கோபம் கொள்வது தீது, தன் இனத்துக்கு அழிவு வரும்போது கோபம் கொள்ளாமல் இருப்பது பெரும் தீது. நம்மளுடைய தமிழ் இனத்துக்கு ஒரு அழிவு வரும்போது கோபம் கொள்ளாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளை நம்மளே அழிச்சிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு எழுதியிருக்காரு. உண்மையை மறைக்க முனைவது விதையை பூமிக்குள் மறைப்பது போல தான் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதுபோல் குறிக்கோள் எவ்வளவு போற்றத்தக்கதாக இருந்தாலும் அதை அடையும் வழியும் அதை விட போற்றத்தக்கதாகவே இருக்க வேணும். ஒரு குறிக்கோளை நீங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான வழிகளை நீங்கள் என்ன செய்யணும், தெளிவானதாக வைத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத கருணாநிதி அவர்கள் இந்த இடத்துல எழுதியிருக்காரு. இந்த விஷயங்களை எழுதுனதுனால இந்த கல்வெட்டுகளில் இதை ரொம்பவே முக்கியத்துவப்படுத்தி ஒவ்வொரு கல்வெட்டையும் இந்த இடத்துல அவங்க பொறிச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டுகளை, அதாவது ஒரு திருக்குறள் கலைஞர் அப்படிங்கிற தலைப்பில் இத்தனை கல்வெட்டுகளையும் அங்கே பதிச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டுகளில் ஒவ்வொரு வாசகமுமே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வாசகங்கள் ஒன்று ஒன்றுமே அவர் தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு அப்படிங்கிறத போற்றி நம்ம புரிஞ்சிக்க கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. அதனால தான் இந்த இடத்துக்கு திருக்குறள் கலைஞர் உரை அப்படின்னு இந்த இடத்த சொல்கிறாங்க. அந்த வளைவு வளைவாக அந்த கற்களுக்குள்ளே தான் அந்த இத்தனை வாசகமும் நம்ம பார்த்தோம். அந்த வாசகத்துக்கு தான் திருக்குறள் கலைஞர் உரை அப்படின்னு. இது இவருடைய நினைவிடத்துக்கு இடதுபுறமாக இந்த வாசகங்கள் அமைஞ்சிருக்கு. அதற்கு மத்தியஸ்தில் தான் இந்த திருக்குறள் அப்படிங்கிற கலைஞர் உரைக்கு மத்தியஸ்தில் கருணாநிதி அவருடைய உருவம் பொறித்த கற்களும் வைக்கப்பட்டிருக்கு, சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நேர்மாறாக அப்படியே வலதுபுறத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே போல் வளைவு வளைவான கற்கள், இதுக்கும் ஒரு தலைப்பை கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இத்தனை வளைவு வளைவாக இருக்கிற கற்களுக்குள்ளே இதே போல் வாசகங்களும் எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன எழுதியிருக்காங்கன்னா, கலைஞரின் சிலப்பதிகாரம் நாடக காப்பியம் அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க. கலைஞருடைய சிலப்பதிகார நாடக காப்பியம். சிலப்பதிகாரத்தை கலைஞர் எழுதியிருந்தார்னா எப்படி எழுதியிருப்பார், அவருடைய வாசகங்கள் அதற்கு ஒரு ஒற்று போவதை போல் இருக்குது அப்படிங்கிறத இங்கே உள்ளே நீங்கள் பார்க்குறீங்க. அந்த கருப்பு கலரில் இருக்கிற இந்த கல்வெட்டு எப்படி அவருடைய நினைவிடத்துக்கு இடதுபுறத்தில் இருந்த கல்வெட்டுகளோ அதே போல் திருக்குறள் என்ற கல்வெட்டுகள் இருந்ததோ அதுபோல் இங்கே இந்த கல்வெட்டுகளும் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுகள்லையும் பாருங்கள், ஒவ்வொரு வாசகமுமே எழுதியிருக்காங்க. இல்லை, நீங்கள் பார்க்கலாம், வெற்றிகளால் அடக்கத்தையும் தோல்விகளால் ஊக்கத்தையும் பெறக்கூடியவர்களுக்கு வீழ்ச்சி என்பது இல்லை அப்படின்னு. அதே போல் சட்டங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கு பயன்பட வேண்டுமே தவிர சர்வாதிகாரங்களுக்கு சமரசம் செய்ய பயன்படுத்தக்கூடாது அப்படின்னுலாம் நிறைய வாசகங்களை எழுதியிருக்காங்க. இந்த வாசகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு உரைநடை காப்பியகத்தை போல் இருக்கிறதுனால தான் ரொம்பவே இதுக்கு ஒரு கல்வெட்டுகளை பொறிச்சு வைத்திருக்காங்க. பாருங்க, நீங்கள் இங்கே ஒவ்வொரு கல்வெட்டுகளில் எழுதப்பட்ட வாசகங்கள் ரொம்பவே அருமையான வாசகங்கள், மனதில் நிலைச்சு நிற்கக்கூடிய வாசகங்களை எழுதியிருக்காங்க. புத்தகத்தில் உலகத்தை படித்தால் அறிவு செழிக்கும், உலகத்தையே புத்தகமாக படித்தால் அனுபவம் தழைக்கும் அப்படின்னு. தோல்வியால் ஒளியில் தான் நமது நிழலின் வடிவம் நமக்கு தெரிகிறது, சோதனையில் தான் நமது நெஞ்சின் வலிமை நமக்கு புரிகிறது இப்படின்னு நிறைய வாசகங்கள் எழுதியிருக்காங்க. இந்த வீடியோ வேகமாக போகிறதுனால வாசகங்களை பொறுமையாக படிக்க முடியல. நீங்கள் இதை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி நீங்கள் இதை படித்து பார்த்துக்கோங்க இந்த வாசகங்களை. இந்த நினைவு ஸ்தூபி நான் சொன்னேன்ல, இந்த நினைவு ஸ்தூபி தான் அண்ணா அவருடைய நினைவிடத்துக்கு அருகாமையில் இந்த நினைவு ஸ்தூபி அமைஞ்சிருக்கு. முதல்ல நான் உள்ளே நுழைஞ்சு இந்த வீடியோ எடுக்கும் பொழுது அங்கே இந்த பூக்களால் அலங்கரிச்சிட்டு இருந்தாங்க இந்த மேடையை, நினைவிடத்தை. அதுக்கு பிறகு இப்போ இந்த பூக்களால் பாருங்கள் அழகாக வடிவமைச்சிட்டாங்க பூக்களால். அதுக்கு பிறகு பாருங்கள் இங்கே நீங்கள் எழுதியிருக்காங்க பாருங்கள், பேரறிஞர் அண்ணா அப்படின்னு அவருடைய நினைவிடத்துக்கு. அவர் பிறந்த வருஷம் 1909, அவர் மறைஞ்சது 1969 அப்படின்னு அவருடைய பிறப்பு தேதி, இறப்பு தேதி 15/9 தேதி பிறந்திருக்காரு. அதுபோல் அவருடைய இறப்பு தேதி எழுதியிருக்காங்க. அதுபோல் அவருடைய வாசகம், எப்படி கருணாநிதிக்கு ஒரு வாசகம் இருந்தோ அதுபோல் அண்ணாவுக்கும் ஒரு வாசகம், எதையும் தாங்கும் இதயம் இங்கு உறங்குகிறது, எதையும் தாங்குவார் அண்ணாதுரை அப்படின்னு அரசியலில் சொல்லுவாங்க. எந்த விஷயம்னாலும் நடத்திடலாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மன தைரியத்தோடு தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய விசுவாசிகளுக்கு, தான் மேலே ஒரு நம்பிக்கை வச்சவங்களுக்கு அவர் எப்படி தைரியப்படுத்துவாரோ அதுபோல் அவருடைய தைரியமான அந்த வாசகங்களை அவருடைய நினைவிடத்தில் பொறிச்சிருக்காங்க. இதை நீங்கள் முழுக்க முழுக்க பார்க்குறது எல்லாமே கருணாநிதி அவருடைய நினைவிடமும் அதே போல் அண்ணாதுரை அவருடைய நினைவிடமும் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பொறுமையாக பார்த்தீங்கனாலே நீங்கள் கலைஞர் நினைவிடத்தை நீங்கள் தெளிவாக போய் பார்த்த மாதிரி இருக்கும். ஒரு முறை நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தாலும் அடுத்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது எல்லாமே கண் முன்னால் அப்படியே தத்ரூபமாக நம்ம நேரில் போய் பார்த்தது மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி இந்த வீடியோவில் ஒவ்வொரு இடத்தையும் பார்ட் பார்ட்டாக பார்ட்டு பார்ட்டாக பொறுமையாக இந்த வீடியோவில் நுணுக்கமாக எடுத்திருக்கோம்.
முன்னாடி இருந்து பார்க்கும்பொழுது அந்த ஒரு தாஜ்மஹால் போல் ஒரு வடிவமைப்பு. கிட்டத்தட்ட ஒரு மறுபடியும் இந்த நினைவிடத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு 100 200 மீட்டர் நடந்து வரோம் அப்படின்னா மறுபடியும் வெளியே போகிறதுக்கான வழி இருக்குது. அந்த வழி வழியாக நம்மளும் அப்படியே வெளியே போயிடலாம். ஒரு கால் மணி நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். கால் மணி நேரத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் பொறுமையாக எல்லாமே அங்கேருந்து பார்த்துட்டு நிதானமாக வரலாம். நல்ல வெயிலான நேரம். அந்த கற்களே பளிச்சுன்னு கண்ணை கூசுகிற அளவுக்கு வெயில் இந்த டைமில். உண்மையிலேயே சென்னையில் இருக்கிறவங்க இந்த எப்போனாலும் போய் பார்த்துடலாம் உடனே நினச்சா. மற்ற மாவட்டங்களில் வெளிநாடுகளில் இருக்கிறவங்க நினைவிடங்களை போய் பார்க்கணுன்னா அதுக்காக நேரம் ஒதுக்கணும், அதுக்காக வரணும், அப்படிலாம் இருக்குது. என்ன நினைவிடத்தில் என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு சிலருக்கு ஆசை இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். நினைவிடத்தை பார்த்தோம், சுற்றி பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் கூட கிடைக்கும் இந்த நினைவிடம். ஏன்னா சிலருக்கு இதில் திமுக காரங்களுக்கெல்லாம் இது ஒரு லட்சியம்.